நண்பன் மனைவியை உயிரோடு எரித்து கொன்று 31 ஆண்டுகளுக்கு பிறகு AI தொழில்நுட்பத்தின் உதவியால் பார்த்தீங்கன்னா ஒரு குற்றவாளியை கைது பண்ணியிருக்காங்க. இது எங்கே நடந்தது என்னன்னு வாங்க விரிவாக பார்க்கலாம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் INS Rajali கடற்படை விமான தளத்தில் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர் சௌத்ரி என்பவர் வேலை பார்த்து வந்திருக்காங்க. அவரது மனைவி ஜெயஸ்ரீ கருத்து வேறுபாடு காரணமாக கணவரும் மனைவி இருவரும் பிரிந்து வாழ்ந்திருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா சௌத்ரி தனது மனைவியை கொலை செய்ய திட்டமிட்டு கேரளா மாநிலம் கொச்சி கடற்படையில் வேலை பார்க்கும் தனது நண்பரான பாஸ்கர் ஜோதி என்பவரிடம் விவரத்தையும் சொல்லியிருக்காங்க. இதனையடுத்து கடந்த 2005ஆம் ஆண்டு சௌத்ரி தனது நண்பருடன் சேர்ந்து ஜெயஸ்ரீயை உயிரோடு எரித்து கொலை செய்துவிட்டு ஜெயஸ்ரீ தற்கொலையும் செய்து கொண்டதாக நாடகமும் ஆடியிருக்காரு. ஆனால் பிரேத பரிசோதனை அறிக்கையில் உண்மை தெரிய வந்ததால் போலீசார் சௌத்ரியை கைது செய்தனர். அவருக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனையும் விதித்து உத்தரவிட்டிருக்குது. இந்த வழக்கில் பாஸ்கர் ஜோதி தலைமறைவாகவும் இருந்திருக்காங்க. அவரை இத்தனை ஆண்டுகளாக போலீசார் தேடி வந்தனர். தற்போது கிடைத்த தகவலின்படி பாஸ்கர் ஜோதி அசாம் மாநிலத்தில் டியூஷன் ஆசிரியராக வேலை பார்த்து வந்தது தெரிய வந்திருக்கு. ஆனால் அவரது 21 வயது புகைப்படத்தை வைத்து எப்படி தேடுவது என போலீசார் நினைத்தனர். அதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா AI தொழில்நுட்பத்தின் உதவியுடன் புகைப்படம் வரைந்து பாஸ்கர் ஜோதியை அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காங்க. போலீசார் இப்போ அவரை கைதும் பண்ணியிருக்காங்க. 31 ஆண்டுகளுக்கு பிறகு AI தொழில்நுட்பத்தின் உதவியுடன் தலைமறைவாக இருந்த குற்றவாளியையும் இப்போ கைது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தினால தான் இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள்லாம் இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.